அச்சு அசலான சனாதனவாதி bharathiyar. ஓம்காளி மனசு வைத்தான் ஓஹோ என்று எழுந்தது யுக புரட்சினா அவன் சிந்தனையாளனா? முற்போக்கு கவிதை எழுதணும்னா யார் எழுதுவா? எல்லா பார்ப்பன சங்கிகளும் முற்போக்கு கவிதை எழுதுவான். முற்போக்கு கவிதையில பார்ப்பனையத்தை தூக்கி பிடிச்சா எவனா படிப்பானா? படிக்கவே மாட்டான். பாரதியாருடைய சிந்தனைகள் பூராமே எப்படி இருக்கும்? சனாதனத்தை ஒட்டித்தான் இருக்கு.
bharathiyar வந்து பாண்டிச்சேரியில தலைமறைவாக இருந்தாருன்னு சொல்றாங்க.
ஆமா.
அவர் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை அப்படின்னு பாடினவரா ஒரு விடுதலைக்கான கவியாகவும் பார்க்கப்படுறாங்க.
ஆ
இன்னொரு பக்கம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு, மறைஞ்சிருந்தாருன்னு. எது உண்மை? அது
இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, வாஞ்சிநாதன் இன்னொரு bharathiyar, தமிழ் துரோகி, சனாதன ஆதரவாளன். எப்படின்னா
பாரதியாரை வந்து கிஷோர் கே சாமியோட ஒப்பிடுறாங்க, கஞ்சா குடிப்பார்லான்னு சொல்றாங்க இல்லையா?
நூறு சதவீதம் இந்த கஞ்சா குடுக்கிகள், கஞ்சா போதையாளர்கள் தான் தமிழ் தேசியவாதிகள், சிந்தனையாளர்கள்னு பாப்பா பயலுக்கு பூரா ப்ரொமோட் பண்றான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாரதியாருடைய பற்றி சீமான் அந்த bharathiyar பிறந்தநாள் கூட்டத்தில் பிறந்ததுலேருந்து bharathiyar குறித்த ஒரு தொடர் உரையாடல்கள் வரதை பார்க்க முடியுது. ஒரு தரப்பினர் வந்து bharathiyar வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர், ஒரு பார்ப்பன விதைகளை விதைத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு bharathiyar ஒரு தமிழ் தேசியத்தினுடைய முன்னோடிகளாகவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாரதியாரை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, பாரதியாரை தமிழ் தேசியவாதி என்று சொல்லுகிறவன் பூரா பார்ப்பனர்களுக்கு நேரடியாக பிறந்தவர்கள். வேறு இதை விட கடுமையான குற்றச்சாட்டு சொல்லவே முடியாது. சிங்கள தீவிற்கோர் பாலம் அமைப்போம். இலங்கையில் எழுபத்தஞ்சு லட்சம் தமிழர்கள் வாழ்ந்து அவர் கண்ணுக்கே தெரியல. மலையக தமிழ தமிழகத்தில் எண்பத்தி ஐந்து வரை, என்ன சொல்ல போனால் தொண்ணூற்றி ஐந்து வரை அந்நிய மக்கள் யாரும் உள்ளே போகக்கூடாது. போனால் அது பெரிய குற்றம். தொழிற்சங்கங்கள் கட்டக்கூடாது, அமைப்பாக திரளக்கூடாது. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, தமிழ் பெண்கள் கருவுற்றிருந்தால் கருவை கலைத்து விட வேண்டும். அது பெரிய கொடுமைங்க. அப்போ அவர்களுக்கான தலைமையே இல்லை.
ம்
அப்போ நேரு என்ன பண்ணுறாரு, தொண்டைமான் எங்க நம்ம புதுக்கோட்டை ராஜாவை நீ போய் அவனுக்கெல்லாம் தலைமை தாங்கியான்னு அனுப்புகிறாரு. தமிழனுடைய நிலைமையை பாருங்க. காக்கா குருவிகளுக்கு கூட அமைப்பு இருக்கு. கடல்ல வாழ்கிற உயிரினங்களை பாதுகாப்பதற்கு அமைப்பு இருக்கு. தமிழனை பாதுகாப்பதற்கு உலகத்துல அமைப்புகளே கிடையாது. அப்போ உலகத்துல அந்த மக்களிலிருந்து தான் தலைவர் உருவாவார்கள். அதான வரலாறு. தலைவர் இறக்குமதி செய்யப்படுகிறார். யாருக்கு? அவன் அந்த மக்களை பாதுகாப்பதற்கு இலங்கை அரசும் இந்திய அரசும் சேர்ந்து தொண்டைமான கொண்டு அங்கே அங்கே இறக்குமதி பண்ணுறாங்க. அவன் அப்பாவியாக கிடக்கிறான். தமிழக கரையோரங்களில் இருக்கக்கூடிய தலித் மக்களை தான் பிரிட்டிஷ்காரன் கூட்டிகிட்டு போகிறான். எஸ்சி எஸ்டி மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை தான் முந்நூறு வருடங்களுக்கு முன்பு கூட்டிகிட்டு போகிறான். கையில் காலில் சங்கிலி போட்டு நிலமில்லாத விவசாய கூலிகள் இவர்கள். இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஒரு காலத்தில் பண்ணையார்கள், பள்ளர்கள். பள்ளம்னா நிலம், நிலம் வைத்திருந்த பண்ணையார்கள். தெலுங்கு படையெடுப்பு, விஜயநகர பேரரசு வந்த பிறகு நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்படுகிறது, புடுங்கப்படுகிறது. அவன் பண்ணையார்கள் பூரா பண்ணை அடிமைகளாக்கப்படுகிறான். அப்பதான் அவன் பூரா கிளம்புறான். எங்க உலகம் முழுக்க ஆங்கிலேயனுடைய கப்பல்ல அகதிகளாக போனவன் எங்க Malaysia, Ilangai, Singapore, Burma, Indonesia, Brunei, இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலேய கூட்டிகிட்டு போகிற இடத்துக்கெல்லாம் போகிறான்.
ம். ம்.
இப்போ பிரான்ஸில் ரியோ ஜெனியன் தீவு, மடகாஸ்கர், மாலத்தீவு.
பாரதியாரோட இந்த விஷயத்தை எதுக்கு சொல்ல வரீங்க? பாரதியாருக்கு எதுக்கு என்ன தொடர்பு?
bharathiyar அயோக்கிய பைய சிங்கள தீவிற்கோர் பாலம் அமைப்போங்கிறான. அப்போ தமிழ் அவனுக்கு கண்ணுக்கே தெரியலையான்னு கேட்குறேன். என்ன என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
அதை அது தமிழன் தீவுன்னு சொல்ல வேண்டாம், சிங்களன் தீவுன்னு சொல்ல வேண்டாம், இலங்கை தீவுக்கு ஒரு பாலம் அமைப்போன்னு சொல்லணும். இல்லைன்னா தமிழன் பரம்பரை பரம்பரையாக அங்கே வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா?
ம்.
அப்போ சிங்கள தீவுன்னு bharathiyar பாடுறார்.
ம்.
எப்போ இலங்கை தமிழ பிரச்சனை வர்றதுக்கு முந்தைய என்ன சொல்லிட்டார்? அதை யாருடைய தீவுங்கிறாரு?
ம். சிங்களத்தீவு.
சிங்கள தீவுங்கிறார். அப்போ அவன் தமிழனா? தமிழ் தேசியவாதியா? இந்த பாப்பானுக்கு பிறந்த சீமா அந்த ஊர் பிரசிடென்ட்ட போய் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். அந்த ஊர் அரணையூர் பிரசிடென்ட்டு போய் கேளு, அரணையூரில் போய் கேளுங்க, சீமான் யாருன்னு போய் கேளுங்க. அந்த ஊர் அரணையூர் பிரசிடென்ட்ட கேட்டால் சீமா யாருன்னு தெரிஞ்சிடும். அந்த ஊருக்கே தெரியும். பாப்பானுக்கு பிறந்த பைய பார்ப்பனைய கடப்பாறை எடுத்து திராவிடத்தை அழிப்பேன். இங்கே திராவிடம் இல்லை, தமிழன் தான் இருக்கான். திராவிடங்கிற பேர்ல ஏமாத்திட்டு இங்கே அத்தனை கட்சிகளும் தமிழனுக்கான கட்சி தான்.
ம்.
அப்போ திராவ ஆரிய கடப்பாறை எடுத்து தமிழினத்தை அழிப்பேங்கிறதான் சீமானுடைய வாசம். எங்க இது சொல்றாரு?
ம்.
bharathiyar சொன்னார், ஓம்காளி மனசு வைத்தால் ஓஹோ என்று எழுந்தது யுக புரட்சி. ரஷ்யாவிலும் சீனாவிலும் புரட்சி வர்றதுக்கு காளியா புரட்சி பண்ணா அப்போ இவன் பாப்பாங்கிறது தெளிவாக தெரியுது.
ம்.
இந்த பார்ப்பன சங்கி, இன்னும் சொல்ல போனால் இந்த சனாதனத்தை ஒவ்வொரு முறையும் தூக்கி பிடிக்கிறான். அந்த ஆளு சாதியை தூக்கி பிடிக்கிறான்.
சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லி இருக்கிறது அதே bharathiyar தானே?
அதே பாரதி தான் சாதிகள் இல்லை அடி பாப்பா, இந்த சாதி எதிர்ப்புக்காக bharathiyar எங்கே போராடி இருக்கார்? நீங்கள் முற்போக்கு கவிதை எழுதணும்னா யார் எழுதுவா? எல்லா பார்ப்பன சங்கிகளும் முற்போக்கு கவிதை எழுதுவான். முற்போக்கு கவிதையில் பார்ப்பனையத்தை தூக்கி பிடிச்சா எவனா படிப்பானா? படிக்கவே மாட்டான். நீங்கள் பட்டிமன்ற பேச்சாளர் சாலமன் பாப்பையா இருக்கார்ல, சாலமன் பாப்பையாட்ட கடவுள் இல்லைன்னு பேச சொல்லி பத்தாயிரம் கொடுத்தா மூணு மணி நேரம் பேசுவார்.
ம்.
கடவுள் இருக்குன்னு பேச சொல்லி மூ பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கொடுத்தா மூன்று மணி நேரம் பேசுவார். இப்படித்தான் bharathiyar.
ம்.
பாரதியாருடைய சிந்தனைகள் பூராமே எப்படி இருக்கும்? சனாதனத்தை ஒட்டி தான் இருக்குது. அவர் கடைசியாக வந்து செட்டிலான இடம் மயிலாப்பூர் பார்த்தசாரதி கோயில். ஏன் வேறு இடமே கிடைக்கலையா?
ம்.
அதாவது பார்ப்பனியர்கள் பாரதியாரை தூக்கி பிடிக்கிறார்கள். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஜெயகாந்தன் ஒருத்தர் இருக்கார், பார்ப்பானுக்கு நேரடியாகவே பிறந்தவர்.
ம்.
அவங்க அம்மா பார்ப்பன பெண். ஜெயகாந்தனுடைய அம்மா பார்ப்பன பெண், அப்பா உடையார் சமூகம்.
ம்.
இந்த ஜெயகாந்தன் குழந்தைய ஜனசக்தியில் வேலைக்கு சேர்றாரு. எப்படி வேலைக்கு சேர்றாருன்னா, ஜெயகாந்தனுடைய தாய் மாமன் பார்ப்பனர் ஒருவர் ஜனசக்தியில் வேலை பார்க்குறாரு.
ம்.
இந்த ஒரு இந்த இந்த நதி மூல ரிஷி மூலம்லாம் தெரிஞ்சுங்க, இளைய தலைமுறைக்கு போய் சேரவே இல்லை. அங்கே யாரா யாரா இருக்கார்? குரூப் லீடராக இருக்கார். ஜெயகாந்தனுடைய தாய் மாமன் ஒரு பார்ப்பனர் இருக்கார். அவர் தான் மருமகனை கொண்டு வந்து ஜனசக்தியில் வேலை சேர்த்துறார், வேலைக்கு சேர்த்துறார். வேலைக்கு சேர்த்துக்கிற பொழுது அவர் ஜனசக்தி படிப்பதற்கு வாய்ப்பு வருது. அச்சு கோக்குறாரு. அப்போது ஜனசக்தி அலுவலகத்தில் இருந்த கம்யூனிச புத்தகத்தை பூரா படிக்கிறார். படித்தவர் தான் அவர் பார்ப்பனர் என்று தெரிந்த பிறகு அத்தனை பார்ப்பன பத்திரிகைகளும் பார்ப்பன எழுத்தாளர்களும் என்ன பண்ணுறான், அவரை தூக்கி உயர வச்சு கொண்டாடுறான்.
ம்.
இதுதான் ஏன் தமிழனே இல்லையா? நீங்கள் ஆயிரம் ஆண்டு காலம் இல்லை, நீங்கள் இந்த சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு பத்திரிகைகள் பார்ப்பனர் வசம், அதிகாரங்கள் பார்ப்பன வசம். இப்போ ஆனந்த விகடன் இருக்குல்ல, ஆனந்த விகடன் வாசன் வந்து குடியரசு விடுதலை பத்திரிகையில் செய்தி சேகரிப்பாளர், விளம்பரம் சேகரிப்பாளர்.
ம்.
எத்தனை பேருக்கு தெரியும்? என்ன என்ன சேகரிப்பாளர்?
ம். ம்.
விளம்பரம் வாங்குற ஒரு பெரியார் பத்திரிகைக்கு செய்தி சேகரிப்பாளராக தான் வர்றாரு.
ம்.
நிறைய ப பார்ப்பன கம்பெனிகளை விளம்பரம் வாங்குறாரு.
ம்.
விளம்பரம் வாங்கின பிறகு அவருக்கு அந்த காலத்தில் லட்சக்கணக்கான ரூபா பணம் வருது.
bharathiyar வந்து பாண்டிச்சேரியில தலைமறைவா இருந்தாருன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அவர் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை அப்படின்னு பாடினவரா ஒரு விடுதலைக்கான கவியாவும் பார்க்கப்படுறாங்க.
ஆ
இன்னொரு பக்கம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு, மறைஞ்சிருந்தாருன்னு சொல்றாங்க. எது உண்மை அதுல?
ஏ சார், நீங்கள் பார்ப்பனர்கள் என்றைக்குமே இந்த தமிழ் சமூகத்துக்கு உண்மையாகவே இல்லை. ஒரு கார்ப்பரேட் முதலாளி என்னைக்கா தொழிலாளிக்கு ஆதரவாக இருப்பானா? இருக்கவே மாட்டான்.
ம்.
ஆனால் ஒரு கார்ப்பரேட் முதலாளி கம்யூனிசத்தில் டாக்டரேட் வாங்கியவர்களைத்தான் வச்சிருப்பான். எதுக்கு? தொழிற்சங்கங்களில் ஊடுருவ வச்சு தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக கார்ப்பரேட் முதலாளிகள் யாரை வச்சிருப்பான்? கம்யூனிசத்தில் பட்டம் வாங்கியவர்களைத்தான் தங்கூட வச்சிருப்பான். அதே போல் உலகத்திலே மிகப்பெரிய உளவு நிறுவனம் சிஐஏ. இந்த C I A Central Agency of America. இந்த சிஐஏ முதல் தரமாக கம்யூனிசத்தில் யார் டாக்டரேட் ஆய்வு செய்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு தான் முதல் வேலைங்க. எங்கே சிஐஏல சொன்னானா நம்புவானா?
சரி. ம்.
இந்த கருத்தெல்லாம் மக்களிடம் போய் சேரவே இல்லை.
அதான் நிறைய உளவுத்துறையில இருக்கவங்க கூட லெனின்லாம் பேர் வச்சுக்கிருவாய்ங்க.
ஆ என்ன காரணம்னா அப்போ தான் அவன் நம்புவான்.
ஆ.
அப்போது ஒரு நாட்டில் புரட்சி நடக்கிற பொழுது இந்த படம் போய் இறங்கும். ஆ இறங்கி நாங்களெல்லாம் புரட்சியாளர்கள், சிந்தனையாளர்கள், நாங்கள்லாம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் கம்யூனிஸ்டுகள்னு போய் உள்ளே ஊடுருவான்.
ம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகாரம்னு ஒரு கட்சி கடுமையாக வளர்ந்தது. அந்த முட்டா பயிலிட்ட சொன்னேன், டே உங்கள் இயக்கம் எண்ணி அஞ்சு வருஷத்தில் இயக்கம் அழிஞ்சு போடும் அழிஞ்சு போகும்னு சொன்னேன்.
ஆமா.
இது ஆர்எஸ்எஸ் இயக்கம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து அவர்கள் ஊடுருவி கொண்டே இருக்கிறார்கள்.
ம். ம்.
நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் மக்கள் அதிகாரம் நடத்தின போராட்டம் தான், பத்து லட்சம் பேர் திரண்டான்.
ம்.
அதே போல் ஸ்டெர்லைட் போராட்டம் மக்கள் அதிகாரம் நடத்திய போராட்டம் தான், வாஞ்சிநாதன் தான். இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, வா வாஞ்சிநாதன் இன்னொரு bharathiyar, தமிழ் துரோகி, சனாதன ஆதரவாளன்.
ம்.
எப்படின்னா நீங்கள் குடும்பம் நிறைய மக்கள், ஏன்னா ஊடகம் பூரா பாப்பாங்கிட்டு இருக்கு, ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன், இப்படி அத்தனை விகடன்களும் பாப்பாங்கிட்டு இருக்கு. மீதி பூரா பார்ப்பனர்களுக்கு அடிமையாக போயிடுறான். வாஞ்சிநாதன் என்பவன் ஆஸ்துறையை சுட்டு கொண்ட ஒரு ஒரு பெரிய துரோகி. ஏன் ஆஸ்துறையை சுட்டு கொண்டான்னா, ஆஸ்துறை தான் சனாதனத்தை உடைத்து குற்றாலத்தில் எல்லாரும் குளிக்கிறான்னு சொன்னவன். நல்லா கேட்டுங்க, எல்லாருமே ஒரு ப பண்ணையார்களும் முதலாளிகளும் குளிக்க குளிக்கிற இடம் தான் குற்றாலமாக இருந்தது. டேய் எல்லாம் குளிடா இப்படி திறந்து விட்டவன் தான் ஆஸ்துறை. நீங்கள் ஆஸ்துறையும் ஆஸ்துறையுடைய மனைவியும் கலெக்டர், திருநெல்வேலி கலெக்டர் சாரட்டு வண்டியில் போயிட்டு இருக்கான்.
ம்.
ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணு பிரசவ வேதனையில் கையை காலை வெட்டிட்டு உச்சி வெயிலில் கிடக்கிறான்.
ம். ம்.
சுற்றி நின்று ஆச்சாரம் ஆச்சாரம் ஆச்சாரம், ஆ பாப்பா பயலுக்கு முட்டா நம்ம பயலுகளும் மேட்டுக்குடி சாதி, ஐந்து மேட்டுக்குடி சாதியும் விலங்கை பார்ப்பதை போல பார்த்துட்டு இருக்கான். என்னடா கூட்டம்னு கேட்குறான். ஒருத்தி பிரசவ வழியில் துடிக்கிறான்னா தொட்டு ஆஸ்பத்திரி ஐயா அவன் தொடக்கூடாது, தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டுங்கிறான்.
ம். ம்.
அட முட்டா பயலுகளை அப்படின்னு அவன் இறங்கிட்டு சாரட்டு வண்டியில் மனைவியை கூட வச்சு அக்ராகாரம் வழியாக கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தி குழந்தை பிறக்குது. அக்ராகாரம் தீட்டுப்பட்டு விட்டது என்பதற்காக ஆஸ்துறையை வாஞ்சிநாதன் பாப்பா சுட்டு கொள்றான். இதான் வரலாறு, ஆவணத்தில் இருக்கு, போய் பாருங்க. இது வரலாறு தெரியாம வாஞ்சிநாதனுடைய அப்பா என்ன பண்றாரு?
ம்.
தியாகின்னு நினைச்சு மகனுக்கு வாஞ்சிநாதன் வைக்கிறார். அது ஒரு துரோகியுடைய பெயர் வாஞ்சிநாதா. இன்னைக்கு போராடுகிற வாஞ்சிநாதா மிகப்பெரிய தியாகி. பல சட்ட போராட்டங்களை நீங்க கண்டெம்ட் ஆஃப் the court வந்த பிறகு போராடி கொண்டிருக்கிறான். என்ன பேர்ல? வாஞ்சிநாதன் பேர்ல. அப்ப வரலாறு போய் சேரல. பாரதியாரு பெரிய சனாதனவாதி. ஓம்காளி மனசு வைத்தான் ஓஹோ என்று எழுந்தது யுக புரட்சினா அவன் சிந்தனையாளனா?
ஆ, பாரதியாரை வந்து கிஷோர் கே சாமியோட ஒப்பிடுறாங்க, கஞ்சா குடிப்பார்லான்னு சொல்றாங்க இல்லையா?
நூறு சதவீதம் யானைக்கு கஞ்சா வாசம் பிடிக்காம தான் தூக்கி போட்டு மிதிக்குது பார்த்தசாரதி கோயில். இவர் டெய்லி உக்க கஞ்சா, ஜெயகாந்த் தான் எப்பவுமே கஞ்சா அடிச்சிட்டு இருப்பாரு. நான் கஞ்சா அடிப்பேன், கஞ்சா வாங்கி கொடுக்குற ஆளையே காமிச்சார். ஒரு ஒரு அவருக்கு பாராட்டு கூட்டத்தெல்லாம் பார்த்தேன். அந்த அந்த கூட்டத்தில் நான் இருந்தேன். ஜெயகாந்தா நான் கஞ்சா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு கஞ்சா வாங்கி கொடுக்குற இவன் தான் சொல்லி ஆளையே காமிச்சு அந்த கூட்டத்தில் நான் இருந்தேன். இந்த கஞ்சா குடுக்கிகள், கஞ்சா போதையாளர்கள் தான் தமிழ் தேசியவாதிகள், சிந்தனையாளர்கள்னு பாப்பா பயலுக்கு பூரா ப்ரொமோட் பண்ணுறான். எங்காவது ஒரு தமிழனை ஆனந்த விகடனில் கட்டுரை எழுதி பார்த்துருக்கீங்களா? சுஜாதான்னு ஒரு பாப்பான், இயந்திரன், அதாவது எந்திரன், அந்த படத்துக்கு பூரா அவன் தான். தமிழனே கிடைக்கலையா? அப்போ அதே போல் நாகர்கோயில் இருக்கிற ஜெயமோகன், ஜெயமோகன் தான் தமிழ் இலக்கியத்தை மறுசீரமைப்பு பண்ணுகிற பாப்பான்.
ம். ம்.
ஒரு ஃபிஷர்மேன் ஒருவர் ஒரு இலக்கியத்தை சொல்லுகிற பொழுது நீங்கள் அது கருத்து மோதல் வந்து அந்த மீனவர் எழுத்தாளனை பார்ப்பன குடுமி வச்ச பாப்பான பூரா அடிச்ச ரத்த காயம் பண்ணான். எங்க அந்த புத்தக திருவிழாவில். நீங்கள் இளையராஜா, இளையராஜாவை போல ஒரு அயோக்கிய பையன் உலகத்தில் இல்லை. தமிழனையே பிடிக்காது, தமிழச்சிகளையே பிடிக்காது. சைலஜா, சுஜாதா, இப்படி பாடகி பூரா பாருங்க, உறுத்தி தமிழச்சி கிடையாது.
ம்.
சைலஜா, சித்ரா, உன்னி கிருஷ்ணன் எல்லா பையலும் எங்கள் மலையாளத்துல தான் வருவான். ஏன் தமிழனே பாட தெரியாதா? அறிவே இல்லையா? முட்டா பயலா தமிழை? அப்போ bharathiyar, பாரதியாருக்கு தமிழனை பிடிக்காது. சிங்கள தீவிற்கு ஒரு பாலம் அமைப்போம். ஏண்டா எத்தனை லட்சம் பேரா செத்து போயிருக்கான். அன்னைக்கே இந்த பாப்பா பையன் பாரதி சிங்கள தீவுன்னு முத்திரை குத்திட்டு போயிட்டான். தமிழன் அவனை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. ஜெயகாந்தா இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சாவிலே இருப்பான். அவர் தான், அவராக யார் ப்ரொமோட் பண்ணுறா? பார்ப்பனர்கள் ப்ரொமோட் பண்ணுறான். பத்திரிகை ஊர் அவங்கள்ட்ட தானே இருக்கு.
ம். அதே போல பாரதியாரை பத்தி சொல்லும்போது இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் காரங்க எழுதுறாங்க, இந்து ரத் இந்து ரத்தம், இந்து வெறி, ஆஹ் இந்து ஒற்றுமை, இந்த இந்த கண் இந்த வார்த்தைகள்லாம் முத முதல்ல பத்திரிகைகளை பயன்படுத்தின ஒரு பாரதியார்னு சொல்றாங்க.
ம் ஆமாம், உண்மைதான்.
ம்.
நீங்கள் சார், நீங்கள் அந்த ஒரு மகளிர் மாநாடு நடக்குது, அதில் பாரதி கலந்துக்கிறாரு.
ம்.
அப்போ எல்லா குடும்ப குடும்பமாக வர்றான். எங்கேயா பொண்டாட்டி புள்ள, அக்கா தங்கச்சி இல்லை, அவங்கெல்லாம் ஆச்சாரமாக இருப்பா. அவ அவ வராமாட்டா, அவ வரமாட்டா, ஆச்சாரமாக இருப்பான்.
ம்.
அப்போ இங்கே தமிழன் பூரா முட்டா பயலா? தமிழனுக்கு பாதுகாப்பார் பாதுகாக்கிறவன், தமிழனுக்காக எழுதுகிறவன், தமிழனுக்காக பேசுகிறவன் பூரா ஆச்சாரத்திலிருந்து வர்றான், பொழுது போகாமல்.
ம்.
அப்போ எப்படி தமிழும் தமிழினமும் தமிழ் இலக்கியமும் பண்பாடும் இலக்கியமும் யார் வாழ வைப்பா? தமிழனாலே காரி துப்புறான். பெரிய சங்கராச்சாரியிட்ட போகும்போது தமிழ் நீச பாஷை, என்ன பாஷை? சேரி பாஷை. அந்த பெரிய சங்கராச்சாரியார் சொன்ன வார்த்தை. அப்போ இப்படி தமிழை சீரழிக்கிறவன், தமிழை எரிக்கிறவன், அழிக்கிறவன் பூரா தமிழ் புலவன், தமிழ் கவி, தமிழ் பாடகன். அப்போ சினிமா கூட எங்க தேடினாலும் ஒரு தமிழச்சியை காணாமங்க. பத்து கோடி தமிழச்சி தமிழை பார்க்குற படம் ஒரு தமிழச்சியை காணாம. இளையராஜா ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன், பெரியார் படத்துக்கு நான் இசையமைக்க மாட்டேன்னு எங்கே போய் சேர்ந்துட்டான்? போய் ஸ்ரீரங்க கோயிலில் கோடி கோடியாக அந்த கும்பாபிஷேகத்துக்கு, அந்த குடமுழுக்குக்கு, ராஜகோபுரத்துக்கு கொடுக்குறான். பக்கத்தில் போனோன்னு, ஏய் நீ ஒடுக்கப்பட்ட மாட்டா பறையன், வராத, பக்கம் தீட்டாயிரம் ஓடிடு. நடந்ததா இல்லையா? உனக்கு சொரணை இருக்கா? உன்னுடைய மக்கள் உன்னை கொண்டாடுறான, ஒடுக்கப்பட்ட மக்கள் கொண்டாடுறான. இப்போ புஷ்பவனம் குப்புசாமி நூறு தடவை போறாரு, வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடு. இசைவாணி பக்கத்திலே சேர்த்த மாட்டேங்கிறான். யாரு? ஒரு கவிஞனுடைய மகளை சின்ன வீடா வச்சிருக்காரு இளையராஜா. ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு கவிஞனுடைய மகளை பல கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்து தேனாம்பேட்டையில் சின்ன வீடா வச்சிருக்காரு. நிலா அது வானத்து மேலே, பலான்னது ஓடத்து மேலே. எங்க கவிஞர் பொண்ணோட பலான்னது. நீ எல்லாம் உன்னை உன்னுடைய இசையெல்லாம் கொளுத்தப்பட வேண்டும். அடுத்த தலைமுறை பார்க்க மாட்டான். ஆ ஏன் எவன் பட்டாலும் காசு கொடு, எங்கே போனாலும் ப பணம் கொடு. ஏண்டா இசை மக்களுக்கானதுடா. ஒன்னே பாவலர் வரதராஜன், பாவலர் பாவலர் வரதராஜனுக்கு தேவாரம் மலைக்கு அந்த பக்கம் இருந்த ஒரு மரையேறி தான் வந்து உனக்கு இசையை சொல்லி கொடுத்தான், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு. ஆனால் நீ உன்னுடைய பாவலர் வரதராஜனுடைய மகன் லெனின் சோறுலாம் தெருவில் விழுந்து செத்தான். அவன் ஒரு இசைக்குழு வச்சிருந்தான், இளைய கங்கை. இளையராஜா கங்கை அமரன் பேர், சித்தப்பன் பேரில் யாரு பா பாவலருடைய மகன் ஒரு இசைக்குழு வச்சிருந்தான். அவனுக்கு வாய்ப்பே கொடுக்காமல் விரட்டப்பட்டு வறுமையில் மருந்து மாத்திரை இல்லாமல் தெருவில் விழுந்து அனாதையா செத்து போனான். உனக்கு ஒரு தேவையா? உனக்கு ஒரு இசைஞானி பட்டம். இந்த கஸ்பாரை பல கோடிக்கு ஏமாத்தினேன். அயோக்கிய பயல்களுக்கு பூரா இசையை எடுத்துக்கிறான், கவிதை எடுத்துக்கிறான், புலவருங்கிறான், இலக்கியவாதிங்கிறான். கஞ்சா குடிக்கு ஜெயகாந்தன் இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சா கஞ்சால தான் இருப்பான். அந்த அவரை பார்ப்பன கும்பலை தூக்கி பிடிக்கிறான். தமிழனே பிடிக்காது. சனாதனவாதி, அச்சு அசலான சனாதனவாதி ஜெயகாந்தன், bharathiyar, இப்படி பட்டியலில் நீண்டுட்டே போகலாம். எங்கு பார்த்தாலும் தமிழனே இல்லை. தமிழனாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் வரக்கூடிய தமிழர்களை பார்ப்பன அடிவரடியாக மாறி போயிடும். அப்போ இந்த இனத்தை யார் காப்பாற்றுவார்? சிங்களத்தீவு, சிங்களத்தீவு, சிங்கள தீவிற்கு ஒரு பாலம் அமைப்போம். எதுக்கு? பொறுக்கி திங்கிறக்கா? இப்படி பல கலாச்சார தாக்குதல்களை நடத்தி கடைசியா இந்த பாப்பானுக்கு பிறந்த சீமா சைம தமிழினத்தை அழிப்பன்னு நேரடியாக அறைகோள் விடுறான். திராவிடம் என்பது இங்கே எது என்னவா இருக்கு? தமிழ் தேசியமா இருக்கு. திராவிட இயக்க திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போடு முற்போக்கு திராவிட கழகம் இங்கே ஆந்திராக்காரனுக்கா இருக்கு, கன்னடக்காரனுக்கு இருக்கா, இல்லை மலையாளிக்கு இருக்கா?
ம்.
யாருக்கு இருக்கு? தமிழனுக்காக இருக்கு. அதில் தலைவனாக இருக்கிற முறை தமிழன்.
ம்.
ஒன்றியம், நகரம், மாவட்டம், எம்எல்ஏ, எம்பிலாம் யாரு?
ம்.
தமிழன் தானே இருக்கா அதில். அப்போ நீ யாரை அழிக்க போற?
ம்.
திமுக யாருங்க அதிகாரத்தில் இருக்கா? அண்ணா திமுக யார் அதிகாரத்தில் இருக்கா? அத்தனை பேர் தமிழர்கள் தான் இருக்கான். தமிழர்களுக்கான அடிமட்ட அரசியலை கொண்டு போய் சேர்த்தவ எம்ஜிஆர் ராமச்சந்திரன், எம்ஜிஆர் தான் கொண்டு போய் சேர்த்தார். இதை அழிக்க அழிக்க போறியா? உன்னுடைய அழிவை நீயே தேதி குறித்து கொண்டாய் சைமன்.
ம். ம்.
நீ திராவிடத்தை அழிக்கல, தமிழினத்தை அழிக்க போற, தமிழினத்தை அழிக்க போற.
ம்.
உன்னுடைய சக்தி என்ன என்பது உனக்கு தெரியும், அத்தனை பேருக்கு தெரியும்.
ம்.
நீ உனக்கு பின்னாடி பல கோடி பேர்லாம் இல்லை.
ம்.
தேர்தல் முடிஞ்ச பிறகு அனாதையா திரிய போற தெருவில் எழுதி வைத்துக்கொள்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கள் நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.